ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரோட பர்த்டேங்க. ஸோ அதனால் லஞ்சுக்கு வெளியில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் இருக்கும் டைம். ஸோ அதனால் நாங்கள் போகும்போது ரெண்டு கடையில் போய் பார்த்தோம். பிரியாணிலாம் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. ஸோ ஃபைனலாக பில்லர் ஒன் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருந்தோம். பீளமேட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கடையில் ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன உடனே எங்களுக்கு ஒரு மெனு கார்டு கொடுத்தாங்க. மெனு கார்டில் நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. மெக்சிகன், இத்தாலியன், தைவான் அந்த மாதிரி என்னென்னமோ போட்டிருந்தாங்க. எனக்கு எங்கே போனாலும் பிரியாணி தான். ஸோ நாங்கள் பிரியாணி மட்டும் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். Chicken biryani, mutton biryani and then ஒரு குல்ச்சா, நான் அந்த மாதிரி கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா சீரக சம்பா டேஸ்ட் வரல, பட் பிரியாணி வர்த்துன்னு தான் சொல்லணும், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களோட சிக்கன் கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வெளியே கிளம்பியாச்சு.
வெளியே பார்த்தீங்கன்னா
நல்ல கிளைமேட்டு, வெதர் சூப்பராக இருந்துச்சு. நல்லா மழை டைம். ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டைம் எல்லாம் அப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு.